ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله تبارك وتعالى في فرقانه الحميد: وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض وعدت للمتقين. صدق الله العظيم. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய கருணை கிருபை, அல்லாஹ் நமக்கு இந்த புனிதமிக்க ரமலானை கொடுத்து அதிலே நல் வணக்கங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நமக்கு அருள் பாலித்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, அல்லாஹ் இவ்வளவும் நமக்கு வசதிகளை செய்து கொடுத்து அவன் பக்கம் நாம் திரும்ப வேண்டும் என்பதை அதிகம் விரும்புகிறான். இன்னைக்கு மனிதன் எங்கெங்கேயோ ஓடுறான். துனியாவை தேடி, காசை தேடி, பணத்தை தேடி, பதவியை தேடி, அந்தஸ்தை தேடி, செல்வாக்கை தேடி, இப்படி எதை எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதனை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் ரப்பினுடைய மன்னிப்பை தேடி ஓடுங்கள். வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத் வல் அர்த், வானம் பூமியினுடைய அளவிற்கு அதைவிட பிரம்மாண்டமான சொர்க்கத்தை நோக்கி நீங்கள் ஓடுங்கள். ஏதோ பூமியில இருக்கக்கூடிய இத்தனோண்டு பிளாட் வாங்கறதுக்காக இருபது வருஷம் உழைக்கக்கூடியவர்களே, அதில் இருக்கக்கூடிய சின்ன ஒரு இன்பத்தை சுவைப்பதற்காக அல்லாஹினுடைய எத்தனையோ செயல்பாடுகளுக்கு ஹலால்களுக்கு மாறு செய்யக்கூடியவர்களே, வானம் பூமியை விட பிரம்மாண்டமான ஒரு சொர்க்கத்தை நோக்கி நீங்கள் ஓடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வஇத்தத் லில் முத்தகீன், அந்த சுவனம் தக்வாதாரிகளுக்காக, இறை அச்சம் உள்ள உடையவர்களுக்காக அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முத்தகீன் என்று சொல்லும் பொழுது இந்த நோன்பும் நமக்கு தக்வாவை தான் தர வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த நோன்பின் மூலம் நாம் எதை அடைய வேண்டும்? முத்தகீன்களாக நாம் மாற வேண்டும், தக்வாதாரிகளாக நாம் உருவாக வேண்டும், இறை அச்சம் நம் உள்ளத்தில் நிறைந்து விட வேண்டும். அந்த இறையச்சத்தோடு நாம் அல்லாஹ நோக்கி போகணும்னு அல்லாஹ் ஆசைப்படுறான். இப்ப இந்த நோன்பின் மூலம் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு மகத்தான நற்கூலியை வைத்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி, அல்லாஹ் என்னை மன்னித்து விட வேண்டுமே என்று ஆசைப்பட்டு, அல்லாஹ்வை நான் சந்தோஷப்படுத்தி விட வேண்டும் என்று நினைத்து எந்த ஒருவர் ஒரு நாள் நோன்பு இருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய நற்கூலி என்ன? பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி சபஈன கரீஃபா. அல்லாஹ் அவரது முகத்தை நரகத்தில் இருந்து எழுபது வருடங்கள் தூரத்திற்கு அல்லாஹ் தஆலா தூரமாக்கி விடுகிறான். அவரை சொர்க்க அந்த நரகத்தை நெருங்க விடுவதே இல்லை அல்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு நாள் ஒரு மனிதன் நோன்பு வைத்தார். அப்ப நாம் வைக்கக்கூடிய இந்த ரமலானுடைய நோன்புகள் நமக்கு எவ்வளவு பெரிய நற்பாக்கியத்தை பெற்று தருகிறது. நரகத்தை விட்டும் தூரமாக்குவது மட்டுமல்ல, சொர்க்கத்தை நோக்கி நம்மை இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் வைக்கக்கூடிய நோன்பு நமக்கு சொர்க்க பாதையின் பக்கம் நம்மை கொண்டு செல்கிறது, நரகத்தை விட்டும் நம்மை தூரமாக்கி கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு நமக்கு சொர்க்கம், நரகம், மறுமை இதை பற்றி என்ன ஈமான் இருக்கிறது என்பதே ஒரு கேள்விக்குறியா போச்சு. நாம் அதை உண்மை என்று நம்புகிறோமா? நம் வாழ்க்கையினுடைய ஓட்டத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலே நாம் மறுமை என்று ஒன்று இருக்குதான் நாம முதல்ல நம்பணும். அப்பதான் அதை பயப்படுறது, அதற்காக ஆசைப்படுறது, அதற்காக பாவத்தை விடுறது, இதெல்லாம் ரெண்டாவது சப்ஜெக்ட். இன்று உலகத்தில் முஸ்லிம்களுடைய போக்கை பார்க்கும் பொழுது உலக ஆசை, உலகத்தினுடைய மோகத்தில் உலகத்திற்காக நாம் அர்ப்பணிக்கக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்கும்போது உண்மையிலே மறுமைன்னு ஒண்ணு இருக்குன்னு நினைச்சுதான் வாழ்றோமா என்ற ஒரு கேள்விக்குறி நமக்கு இருக்கிறது. ஆனால் அல்லாஹு தாலா நாம் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி நமக்காக வேண்டி அல்லாஹ் மிக உயர்வான ஏற்பாடுகளை சொர்க்கத்துல செஞ்சிருக்கிறான். கொஞ்ச நெஞ்ச ஏற்பாடு அல்ல. அதிலும் குறிப்பாக இந்த நோன்பாளி நோன்பு பிடிக்கக்கூடியவர் என்ன மாதிரியான உயர்வை சொர்க்கத்தில் பெறுகிறார். நரகத்தை விட்டு பாதுகாக்கிறது மட்டுமல்ல, சொர்க்கத்துல கொண்டு போய் ஏதாவது ஒரு மூலையில விட்டு விடுவதை போல அல்ல, கற்பனைக்கு எட்டாத ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் நோன்பாளிக்கு இருக்கிறது. நோன்பாளின்னு சொல்லும்போது யாரோ ஒருவர் நினைச்சுக்காதீங்க, நாம தான் அது. அந்த நோன்பை வைக்கக்கூடியவர் யார்? நாம தானே நோன்பு வைக்கிறோம். நமக்காக அல்லாஹ் என்ன ஏற்பாடு செய்திருக்கிறான் மறுமையில்? ஏழு வானம் இருக்கு, ஏழு பூமி இருக்கு, அதை தாண்டி சொர்க்கம் இருக்கு. ஹஸ்ரத், இங்கேருந்து பார்த்தா ஒரு வானம் தான் தெரியுது, அதற்கு மேல உள்ளதா தெரிஞ்சாதானே ஒரு ஆசை வரும். தெரியவே மாட்டிருக்கே. கண்ணுல ஏதாவது ஒரு பாலாறு ஓடுற சத்தம் கேட்கணுமே, ஒரு தேனாறு ஓடுற வாசனை வருது, ஒண்ணுமே வரமாட்டேங்குது. இதுதான் யுமினூன பில் கைப்.
அல்லாஹ்வை கொண்டு நம்புறதுன்னா என்னதான் அது? இப்படியெல்லாம் அல்லாஹ் உருவாக்கி வைத்திருப்பானா? எப்படி நாம நம்புறது? இந்த உலகத்துல அழிந்து போகக்கூடிய உலகத்துல எல்லா வஸ்துக்களுடைய அந்த உண்மை தன்மை பார்த்தோம்னு சொன்னா அது ஒன்றுமே இல்லைதான். ஒரு பழத்தை எடுத்துப்போமே, வாழைப்பழம் எடுத்த உடனே நல்ல அழகா இருக்கு. அது ஒரு நாள் பழம், ஒரு நாள் தான் அது பழமாக இருக்கும். ரெண்டாவது நாள் மூணாவது நாள் அதற்கு பிறகு அதை சாப்பிட முடியாது. ஒரு மாதுளம் பழம் பழமாகி ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது அழிந்து போய்விடும், அது ஒன்றுமே இல்லாமல் போய்விடும், அது நாற்றம் எடுத்துவிடும். அதை யாரும் கையில் கூட எடுப்பதற்கு விரும்ப மாட்டார்கள். இதுதான் இதுதான் அதனுடைய நிதர்சன உண்மை. ஆனால் அல்லாஹ் அப்படி அழுவி போகக்கூடிய நஜீசான ஒரு பொருளை நமக்கு அழகாக காட்டுகிறான் பழமாக இருக்கும் நிலையிலே. இந்த உலகத்துல இவ்வளவு தப்பு செய்யறோம், மனம் போன போன போக்குல நாம போயிட்டு இருக்கிறோம். இருந்த பொழுதிலும் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு அற்புதமான உணவு தர்றான், எவ்வளவு அழகான வாழ்க்கையை தருகிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம் என்ன அல்லாஹ்வுக்கு செஞ்சிட்டோம்? நமக்கு எப்படிப்பட்ட அழக அழகிய பெற்றோர்கள், எப்படிப்பட்ட தாயுடைய வயிற்றில் அல்லாஹ் நம்மை பிறக்க வைத்திருக்கிறான், எப்படிப்பட்ட சகோதரர்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான், எப்படிப்பட்ட ஒரு சுற்றுச்சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான், என்ன மாதிரி மனைவி மக்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான், எப்படி விதவிதமான உணவுகளை நாம் சாப்பிடுகிறோம், என்ன செய்தோம் அவனுக்காக? எதுவும் செய்யாத நிலையிலேயே அல்லாஹ் உலகத்தில் இவ்வளவு கொடுத்திருக்கிறான்னா இதுதான் அடையாளம் சொர்க்கத்தில் நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று. பாவம் செய்யக்கூடிய நிலையில் இவ்வளவு வசதி வாய்ப்புகளை கொடுக்கும் பொழுது நன்மை செய்யும் பொழுது அல்லாஹ்வால என்ன தர முடியாது? அவனுக்கு கட்டுப்படும் பொழுது அல்லாஹ் நம்மளை சும்மாவா விட்டுருவான்? நம்முடைய சிந்தனைக்கு எட்டாத, நாம் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கான உயர்வை நாளை மறுமையில் வைத்திருக்கிறான். அதை மனதில் நிலைநிறுத்தி ஈமான் கொண்டு நாம் அல்லாவிற்காக நோன்பு வைத்தால் அல்லாஹ் என்ன உயர்வை சொர்க்கத்தில் தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் நெருங்கக்கூடிய நேரத்தில் சஹாபாக்களை ஒன்று கூட்டி பேசினார்கள். ரமலானுடைய உயர்வை பற்றி சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாங்க, லவ் யஅலமுல் இபாது மா ஃபீ ரமதான். ரமலானில் அப்படி என்ன இருக்கிறது என்று அடியார்கள் மட்டும் தெரிந்து விட்டால் லதமன்னத் உம்மதி ஐ யகூன ஸலத்து குல்லுஹா ரமதானா. ஏன் இந்த ஒரு மாசம் மட்டும் ரமலான் வருது, வருடம் முழுக்க ரமலானாக இருந்து விட்டால் நன்றாக இருக்குமே என்று என் உம்மத்துகள் ஆசைப்படுவார்கள். இந்த முப்பது நாட்களில் இருக்கும் அந்த அருமையை, அதனுடைய உயர்வை, அதன் மகத்துவத்தை, அதன் பலனாக அல்லா நாளை மறுமை நமக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த பிரிப்பரேஷனை மட்டும் ஒரு உம்மத்தினர்கள் தெரிந்து கொண்டால், அடியார்கள் அறிந்து கொண்டால், ஒரு மாசம் வேணாம் யாரெல்லாம் பன்னெண்டு மாசமும் ரமலான், பன்னெண்டு மாசமும் நான் சாப்பிடாம இருக்கிறேன் பரவாயில்ல, ஆனால் ரமலான் என்னை விட்டு போகக்கூடாது என்று நினைப்பார்.
உடனே சஹாபாக்களில் பனி ஹுசாஆ கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் அவர் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், அப்படி என்னதான் அல்லாஹ் எங்களுக்காக தயார் செய்திருக்கிறான் சொல்லுங்களேன் என்று சொன்னவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாம்பிளுக்காக ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். என்ன நடக்கிறது? ரமலான் வந்து விட்டால் சொர்க்கம் இன்னல் ஜன்னத லதுஸய்யனு லிரமலான மின் ரஅஸில் ஹவுலி இலல் ஹவுல். ஒரு வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை ரமலானுக்காக வேண்டி சொர்க்கம் அலங்கரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. சொர்க்கத்தை அல்லாஹ் அவ்வளவு அழகுபடுத்தி கொண்டே இருக்கிறான், அழகுபடுத்தி கொண்டே இருக்கிறான். எங்க போய் எண்டு முடியும் தெரியாது. இன்னைக்கு அழகுபடுத்துதல், பியூட்டி இண்டஸ்ட்ரி, அந்த ஃபேஷன் இண்டஸ்ட்ரின்றது மிக ஒரு ஒரு மில்லியன் டாலர் இண்டஸ்ட்ரி அது இன்னைக்கு உலகத்துல. பத்து வருஷத்துக்கு முன்னாடி உலக அழகின்னு பெயர் பெற்ற ஒரு பெண்ணை பாத்தீங்கன்னா இப்ப அது உலக கிழவியாக மாறி இருக்கும். இன்னைக்குல இருந்து இப்ப இருக்கிற உலக அழகிய பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா அது கிழவியா மாறி இருக்கும். இப்ப அழகு அல்லாஹ் படைத்த ரப்பு அவன் அவன் இந்த உலகத்துல இவ்வளவு டெக்கரேட் பண்றான்னு சொன்னா அவன் தயாரிக்கக்கூடிய நிரந்தர உலகத்தினுடைய சொர்க்கத்தை எப்படி அலங்கரிப்பான்? கற்பனையும் பண்ண முடியாது. இந்த ரமலானுக்காக அவ்வளவு அலங்காரத்தை அல்லாஹு தாலா செய்கிறான். ரமலானின் முதல் நாள் வந்து விட்டால் அரிசுக்கு கீழே இருந்து ஹப்பத்தில் ரீஹு மின் தஹத்தில் அர்ஷ், அரிசுக்கு கீழே இருந்து அற்புதமான ஒரு தென்றல் காற்று வீசுகிறது. வசுஃபிகத் வரகுல் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய அந்த அந்த மரத்தின் இலைகள் எல்லாம் அந்த காற்று பெற்று அழகாக ஆடிக்கொண்டிருக்கிறது. இதை பார்த்தவுடன் ஹூருல் ஈன்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்வார்களா, முக்கியமான சப்ஜெக்ட் இதுதான். ஹூருல் ஈன்கள் சொல்வாங்க அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் இஜஅல்லனா மின் இபாதிக், உன் அடியார்களிலிருந்து எங்களுக்கும் ரப்பே ஒரு பங்கை நீ ஏற்படுத்தி கொடு. நாளை மறுமையில் எங்களுக்கு கணவராக வரக்கூடியவரை உன் அடியார்களிலிருந்து ஏற்படுத்தி விடு. கை நுகிர்ரு அயுர் கை தகர்ர அயுரனா பிஹிம் வ அயுனுஹும் பினா, எங்களை கொண்டு அவர்கள் சந்தோஷப்படுவதற்கும் அவர்களை கொண்டு நாங்கள் சந்தோஷப்படுவதற்கும் உன் அடியார்களை எங்களுக்கு நீ தா என்று கேட்பார்கள். அப்ப அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா அவ்வளவு பெரிய ஏற்பாடை ஏற்படுத்துகிறான். அந்த ஊரில் ஈன்களை எப்படி அல்லாஹ் அலங்கரிக்கிறான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபமா மின் அப்தின் யஸூமு யௌமன் ஃபீ ரமதான், ரமலானில் ஒரு நாளில் ஒரு அடிமை நோன்பு வைக்கிறார், அவருக்கு அல்லாஹு தஆலா ஒரு ஹூருல் ஈனை தருகிறான். ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடியவருக்கு ரமலானில் ஒரு ஹூருல் ஈனை தருகிறான். அது மட்டும் இல்ல, பிளாட்டோடு அல்லாஹ் கொடுக்கிறான். அது என்ன பிளாட்? முத்தாலான கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கும் அவருக்காக, இந்த நோன்பாளிக்காக முத்தாலான ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டு அதிலே அந்த ஹூருல் ஈனையும் அல்லாஹு தாலா உட்கார வைப்பான். அந்த ஹூருல் ஈனுடைய அழகை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அலா குல்லி அலா குல்லி மின்ஹா ஜுல்லத்துன் சபஊன ஜுல்லத்தன். அந்த ஹூருலீனுடைய நகைகள் எழுபது வகையான அணிகலன்களை அந்த ஹூருலீன் அணிந்திருப்பார்கள். லைஸ மின்ஹா ஹுல்லத்துன் அலா நௌனில் உஹ்ரா. ஒன்றை விட இன்னொரு அணிகலன் இன்னும் அழகாக இருக்கும். ஒன்னை பார்த்தா இன்னைக்கு ஜுவல் ஜுவல்லரிக்கு போனோம்னு சொன்னா பெண்கள் ஒன்ன பார்ப்பாங்க, அடுத்தவன் இன்னொன்னு காட்டுவான், இன்னொன்னு பார்ப்பாங்க. எதை பார்த்தாலும் அழகா இருக்கும், எதை எடுக்கிறதுன்னு தெரியாது. இவர்கள் இப்படி எதை எடுக்கிறதுன்னு தெரியாமல் பதை பதைத்து கொண்டிருக்கும் பொழுது பக்கத்துல இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் எவ்வளவு பாக்கெட்ல காலி ஆகும்னு அவ பய அவர் பயந்துட்டு இருப்பார். ஆனால் அங்கே மறுமையில் அல்லாஹ் நமக்கு ஹூருல் ஈன்களையும் கொடுக்கிறான், பாக்கெட் காலியாம அவர்களிடத்தில் நகைகளையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி அழகுபடுத்துகிறார். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அற்புதமான ஒரு கலர்ல இருக்கும், ஒவ்வொன்றையும் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கும். அது மட்டுமல்ல, துஅதா சபஊன லௌனம் மினத் தீபி, அந்த பெண்களுக்கு நறுமணத்தை அல்லாஹு தாலா எழுபது வகையான நறுமணங்கள், வாசனை திரவியங்கள் அவர்கள் மீது பூசப்பட்டிருக்கும். அதில் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஒவ்வொரு அற்புதமான ஒரு மனத்திலே அது இருக்கும். அல்லாஹ் நமக்கு அங்கே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஹூர்லீன்கள் இங்க உள்ளது போல் இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரத்துல இருக்கிற அத்தரெல்லாம் போயிடுது. லாங் லாஸ்டிங்னு சொல்லி ஒரு அத்தரை வாங்கினா அது கிட்டத்தட்ட ஒரு நாள் நிற்கும், இருபத்தி நாலு மணி நேரம் நிற்குங்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நம்ம ஃபேக்டரி வெளியே வந்துருது, அந்த அத்தர் ஒண்ணுமே இல்லாமல் போயிடுது. மறுமையில் அல்லாஹ் ஏற்படுத்தியிருப்பது அப்படி அல்ல. ஒவ்வொரு வாசனை திரவியமும் அந்த ஹூருல் ஈன்களிலிருந்து வெளிப்படக்கூடிய வாசனைகளும் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். ஒவ்வொன்றும் வெவ்வேறாக இருக்கும். இன்னைக்கு நாம என்னவோ வெளியில இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து அப்படி மயங்கி போறாங்க நம்ம நபர்கள், நம்முடைய வாலிப ஆண்கள், வாலிப பெண்கள். இதுவெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஹூருல் ஈன்களை அல்லாஹ் யார் இந்த உலகத்தில் தன் கண்களை பாதுகாக்கிறார்களோ அவர்களுக்கு தயார்படுத்திருப்பவருக்கு முன்னால் இது ஒன்றுமே இல்லை. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லிகுல்லி இம்ரஅத்தின் மின்ஹுன்ன சபஊன அல்ஃப வஸீஃபத்தன் லிஹாஜதிஹா வ அந்த அந்த ஒரு ஹூருல் ஈன்காக அல்லாஹு தாலா எழுபதாயிரம் ஆண்களையும் பெண்களையும் பணியாளர்களாக வைத்திருக்கிறார். அந்த ஹூருலீனே இந்த நோன்பாளிக்கு பணியாளர். அந்த ஹூருலீனுக்கு இப்படி எழுபதாயிரம் ஆண் பெண் பணியாளர்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவர்கள் ஒவ்வொருத்தருடைய கையிலேயும் சஹ்ஃபத்தும் மின் தஹபின், தங்கத்தினால் ஆன தட்டு இருக்கும். இவருக்கு கொண்டு வந்த அந்த உணவை கொடுக்கப்படும். அந்த ஹூர்லீன் அவர்களை கூப்பிட்டு, பணியாளர்களை கூப்பிட்டு இவருக்காக வேண்டி உணவை கொண்டு வந்து கொடுக்கும். எழுபதாயிரம் எழுபதாயிரம் அடிமைகள், வேலைக்காரர்கள், ஒவ்வொருத்தர் கையிலையும் எழுபதாயிரம் தட்டு, தங்க தட்டு இருக்குது. அதிலே உணவு இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? நாம சா சாதாரணமாக நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தட்டை பார்த்தாலே நமக்கு துவாலா மறந்து போயிடுது. ஒரு பேர்ச்சம்பளம் இருக்கு, ஒரு இது இருக்கு, பக்கத்துல என்ன கொண்டு வரார், எதற்கு என்ன கொண்டு வரார், அவர் என்ன எடுத்துட்டு வரார், வேற எது வந்துகிட்டு இருக்குதா, இதே சிந்தனையில நாம துவாவை மறந்துடுறோம். தங்கத்திலான தட்டை அல்லாஹு தாலா அவர் இந்த பணியாளர்கள் கையில் இருக்கும், அவர்கள் கொண்டு வருவார்கள். அதிலிருந்து அந்த ஹூருலீன் ஒரு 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 கவனம் எடுத்து நமக்கு ஊட்டி விடுவார்கள். ஒவ்வொரு கவனமுமே இப்ப இங்க எப்படி ஒரு கஞ்சி கோட்டரா வச்சா அந்த டேஸ்ட் தான், அந்த கஞ்சியினுடைய டேஸ்ட் மட்டும்தான். அதையே கொஞ்ச நேரம் குடிச்சோம்னு சொன்னா அந்த ஆசை போயிடும், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அந்த அந்த நோ இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல இந்த பேரிச்சம்பளத்துல கையை வைக்கிற வரைக்கும் தான் அந்த விறுவிறுப்பு, டென்ஷன், பதைப்பதைப்பு, ஒரு வெறித்தனமாக அந்த நோன்பு கஞ்சியும் அந்த வடையும் பார்த்துட்டு ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் தான். அதற்கு பிறகு நீ கஞ்சி நீ கஞ்சியை குடி, நீ குடிப்பா, கஞ்சி வேணுமா, அது வேணுமா, ஜூஸ் வேணுமா, எனக்கு வேணாப்பா எனக்கு வேணாப்பான்னு விட்டுறோம். ஐந்து நிமிட ஆசை முடிஞ்சிடுது. அங்கே அப்படி அல்ல. ஒவ்வொரு முறை அந்த கவலத்தை அந்த தங்க தட்டிலிருந்து சாப்பிடும் பொழுதும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட் வரும். இதை விட அடுத்த இது ரொம்ப டேஸ்டா இருக்கே, போன கவலத்தை விட இது ரொம்ப சூப்பரா இருக்கே என்று அந்த மனிதன் சொல்லிக் கொண்டே இருப்பான். அவர்களுக்கு உணவு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்து எழுபதாயிரம் கட்டில்கள் அங்கே போடப்பட்டிருக்கும். ஒரு முத்து, அதுல ஒரு கூடாரம், அந்த கூடாரத்துக்குள்ள எழுபதாயிரம் பணியாளர்கள், எழுபதாயிரம் கட்டில். அல்லாஹ் அக்பர், என்ன தயாரிப்பு எல்லாம் வச்சிருக்கிறான். எப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பை அல்லாஹ் நோன்பாளிகளுக்காக, பாவம் தான் காலமெல்லாம் செய்தான், ஆனால் ஒரு நாள் நோன்பு பிடிச்சான்ல, அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய கூலி இது. அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணையாளன், தயால குணமுள்ளவனாக இருக்கிறான்.
அந்த ஒவ்வொரு படுக்கையிலேயும் பட்டாலான ஒரு விரிப்பு அதிலே போடப்பட்டிருக்கும். இப்படி எல்லா விதமான அற்புதமான ஒரு ஏற்பாடுகளோடு சொர்க்கத்திலே ஒரு மனிதனுக்கு கிடைக்கும். அது யாருக்குன்னு சொன்னா, ஒரு நாள் நோன்பு பிடித்தவனுக்கு இந்த உயர்வை அல்லாஹ் தருகிறான். நோன்பு பிடித்தவர்களுக்கு பாவம் மன்னிக்கப்படுது, நோன்பு பிடித்தவர்களுக்கு நன்மைகள் கொடுக்கப்படுது. அதையெல்லாம் தாண்டி ஹூருல் ஈன்கள் நாளை கொடுக்கப்படுவார்கள் சொன்னா அது என்ன நோன்பு? இந்த உலகத்தில் யார் தன்னுடைய பார்வை ஹராமை விட்டும் பாதுகாத்து நோன்பு இருக்கிறார்களோ அந்த நோன்பை இருப்பவர்களுக்கு இந்த அந்தஸ்தை அல்லாஹ் தருகிறான். நோன்பு பிடித்த நிலையிலேயும் நம்முடைய பார்வை தவறில் விழுவது, நம்முடைய பார்வை ஹராமான பார்வையாக போவது இருக்கிறது, அது மிக மிக ஆபத்தானது. நமக்கு இந்த உலகத்தினுடைய அருவருப்பான அசிங்கமான சிந்தனையின் பக்கம் நம்முடைய எண்ணம் போகும் பொழுதெல்லாம், நம் கண்கள் போகும் பொழுதெல்லாம் இந்த கற்பனை காட்சி நம் முன்னால் வர வேண்டும். நமக்கு அல்லாஹ் என்ன மாதிரி உயர்வான ஒரு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம் ஏன் இந்த கேவலத்தை பார்க்க வேண்டும்? நாம் நோன்பு பிடித்த நிலையில் நாம் ஏன் இந்த அருவருப்பானதன் பக்கம் நாம் சிந்தனையை கண்களை செலுத்த வேண்டும் என்ற ஒரு உறுத்தல் நமக்கு வர வேண்டும். இதுதான் யுமினூன பில் கைப். மறைவை கொண்டு ஈமான் கொள்பவர்கள் யார்? அல்லாஹ் எனக்கு இவ்வளவு ஏற்பாடு செய்திருக்கிறானே, இங்கே இதை தடுத்திருக்கிறானே, அதை நான் நிச்சயம் தடுத்து வாழ்வேன் என்று யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான நோன்பாளிகள், அவர்கள்தான் உண்மையான முத்தகீன்கள். எனவே நாம் சமூகத்திடம், நம்முடைய வாலிபர்களிடம், நோன்பாளிகளிடம் இந்த பண்பு வர வேண்டும். நாம் பார்வையை ஹராமின் பக்கம் செலுத்த மாட்டோம். ஹராமான பார்வையை நம் நமக்கு அல்லாஹு தாலா இந்த நோன்பிலிருந்து முழுமையாக விடுவித்து விட வேண்டும் என்று துஆ செய்ய வேண்டும். யாரெல்லாம் இங்கே இந்த ஹராம்களை விட்டுவிட்டு நாளை நீ வைத்திருக்கக்கூடிய அந்த ஹலாலான பரிசுத்தமான இன்பத்தை அனுபவிப்பதற்கு தௌஃபீக் செய் என்று நாம் துஆ செய்ய வேண்டும். அதனால்தான் நாம் தராவீஹுடைய துஆல வஹூருன் ஐனின் முத்தஸவ்விஜீன், நிறைய சொர்க்கத்தினுடைய விஷயங்களா வரும். சொர்க்கத்தினுடைய உணவை சாப்பிட வேண்டும், சொர்க்கத்தினுடைய பாலாறு தேனாரை நாங்கள் குடிக்க வேண்டும். அதிலே வரக்கூடிய துவா என்ன? கடைசி துவா வஹூருன் ஐனின் முத்தஸவ்விஜீன். யா அல்லாஹ், நாங்கள் ஹூருல் ஈன்களை நாங்கள் அடைய வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்துல அல்லாஹ் எதை நமக்கு ஹூருல் ஈனா கொடுத்திருக்கிறானோ அதை மட்டும் பார்த்து அதை பராமரித்து வாழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் நாளைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஹூருல் ஈன்களை பார்க்கலாம். இங்கே நாம் சிலர் உருதுல சொல்வாங்க, நாம் ஹூர்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய லங்கூர்களை நம் பார்வை விட்டும் நீக்க வேண்டும். லங்கூர்னா உருதுல குரங்குக்கு சொல்வாங்க. அப்ப இங்கே இருக்கக்கூடிய பெண்களை அப்படிப்பட்டவர்களாக நாம் மனதில் வைத்துக் கொண்டு அவங்கள பார்க்காமல் இருக்க வேண்டும். அதனால பெண்கள்லாம் குரங்குன்னு நாம பார்க்க கூடாது.
நாம் இந்த உலகத்தில் ஹராமாக பார்வை பார்க்க கூடாது. அதுக்கு என்ன நினைக்கணும்? அங்க இருக்க ஹூரை பார்க்கணும்னா இங்க இருக்க லங்கூரை விட்டு விட வேண்டும். இங்க இருக்கக்கூடியவர்கள் அப்படிப்பட்டவர்கள், நாம் அவர்களை பார்க்க கூடாது. இந்த சிந்தனையோடு நாம் நோன்பு இருக்கும் பொழுதுதான், பார்வையை பாதுகாத்து நாம் நோன்பு வைக்கும் பொழுதுதான் அல்லாஹு தாலா அவன் பொருத்தத்தை தருகிறான், நரகை விட்டும் தூரமாக்குகிறான், சொர்க்கத்தை தருகிறான். சொர்க்கத்தில் முத்து மாதிரி கோபுரத்தை கொடுத்து இவ்வளவு இன்பமுள்ள பெண்மணிகளை அல்லாஹ் தருகிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த நோன்புகளை பரிசுத்தமாக ஆக்குவானாக. நோன்பில் வெறும் வயிற்றை காய போடுவது மட்டுமல்லாமல் நம்முடைய கண்களை, காதுகளை, நாவுகளை ஹராம்களை விட்டும் பாதுகாத்து வாழும் பாக்கியத்தை தருவானாக. உண்மையான முத்தகீன்களாக, தக்வா உள்ளவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக வாழ்க்கை முழுவதும் வாழும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா.